திருச்சிற்றம்பலம்.
திருவெம்பாவை 7வது திருப்பாடல்.
திருவெம்பாவையின் 17வது பாடலும் அதற்கு பொருளும் சிந்திக்க இருக்கின்றோம். மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.
என்றும் நம் பெருமான்
செங்கண் அவன்பாள் திசைமுகன்பாள் தேவர்கள் பாள் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம்பாளதாக கொங்குன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடிநலம் திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய்.
ஒருகால் யாரொருவர் அருளும் செயலைக் கண்டு அழகிய ஆபரணத்துடன் கூடிய
பாடலின் பொருள்: மணமிகுந்த கரிய கூந்தலை கொண்ட பெண்ணே,
சமயத்திலும் எந்த
சிவந்த கண்களை கொண்ட திருமாலிடத்தும் நான்முகனிடத்தும் பிற தேவர்களிடத்தும் மற்ற பிறரிடத்தும் இல்லாததாகிய ஒப்பற்ற பேரானந்தம் நம்மிடம் கொள்ளும்படி நம்மை பெருமைப்படுத்தி இவ்வுலகில் நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செந்தாமரை போன்ற திருவடியை தந்தருளுகின்ற வீரனை, அழகிய கருணை நோக்கம் கொண்ட அரசனை, அடிமைகளாகிய நமக்கு ஆரமுதுக்கு ஒப்பானவனை, நம் இனிய அரிய தலைவனை புகழ்ந்து பாடி நன்மைகள் பெருகிட தாமரை மலர்கள் பூத்து திகழும் இந்த பொய்கையில் குதித்து பாய்ந்து நீராடி மகிழ்வோமாக என்று இந்த பெண்கள் இறைவனுடைய பெருமையை 17வது பாடலில் இறைவன் எத்தகையவன் என்பதை அடிகளார் இங்கு நமக்கு இந்த பெண்கள் வாயிலாக அருளுகின்றார்.
பெருமானின் பெருமையை ஒருவர் ஒப்புமில்லை நீ பெருமை இந்நிலை தோன்றியவர் பாடி நீராடி அடியவர்கள் பாடலில் வழங்குகிறார்.
இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளி என்று குறிப்பிடுவதை நாம் நோக்க வேண்டும். திருப்பள்ளி எழுச்சியில் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்து அருளிய பரனே என்பார். பழங்குடில் என்ற சொற்பிரயோகம் கொண்டு மதுரையில் பிட்டு சுட்டு விற்கும் வந்தி என்ற பெண் ஒருத்தி வீட்டிற்கு வந்தார் என்பர். பங்கைய பூம்புனல் என்றமையால் குளத்து நீராடலை குறித்தது. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து நாம் திருவெம்பாவையும் திருப்பள்ளி எழுச்சியும் அதைத் தொடர்ந்து நாம் திருமுறைகளும் சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்கள் நம்மளது ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.